இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு ஆவியின் ஞானம் மனித அறிவின் எல்லையை தாண்டி உள்ளது. வசனம் 1 கொரிந்தியர் 2:14. ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். பாருங்க, இந்த வசனம் நம்மை ஆவியால் நிரப்பிய வாழ்க்கைக்கு அழைக்கிறது. ஒரு மனிதன் என்பவன் அவனுக்கு ஆவிக்குரிய வழிநடத்தலும் இருக்கும், மாம்சத்துக்குரிய வழிநடத்தலும் இருக்கும் இல்லையா? ஆவிக்குரியவன் எப்படி இருப்பான்னா பரிசுத்தத்தோட, அனுசரிப்போட, விட்டு கொடுக்கிற மனநிலையோட, ஆவிக்குரிய ஞானம் உள்ளவனாக இருப்பான் பாருங்க. இதுதான் அவனுக்கு ரொம்ப முக்கியமானது. யார்? ஆவிக்குரிய மனிதனுக்கு. ஆனால் மாம்சத்துக்குரிய மனுஷன் எப்படி இருப்பான்னா அவன் பாவப்பட்ட நிலையில் இருப்பான். அவன் மீட்பு பெறாத ஒரு நிலையில இருப்பான் பாருங்க. பாவப்பட்ட நிலையில் உள்ள ஆவியற்ற மனிதனாக இருப்பான். அதுதான் அவனுக்கு தேவனுடைய ஆவியின் உண்மைகள்லாம் ஒரு அறிவற்ற விஷயமாக, ஒரு பைத்தியமாக அவனுக்கு எண்ணுவான் பாருங்க. ஏனெனில் அவன் இதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய விழிப்புணர்வு இல்லாதவனாக இருப்பான். இவன் பரிசுத்த ஆவியால் புதிதாக பிறக்காத பாவப்பட்ட மனிதன் என்பதை குறிக்கிருப்பாங்க. இவன் பரிசுத்த ஆவியால் புதிதாக பிறக்காத பாவப்பட்ட மனிதனாக இருக்கிறான் பாங்க. அவனது மனித இந்த உலக அறிவால் ஆவிக்குரியவைகளை அவனால் பார்க்க முடியாது. அதனால்தான் அவனுக்கு இந்த ஆவிக்குரியவைகளை முட்டாள்தனமாக தெரிகிறது பாருங்களேன். ஆனால் ஆவிக்குரியவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? தேவனுடைய வார்த்தையின் ஆழம், வெளிப்பாடுகள், பரிசுத்த ஆவியின் வழிநடத்தல்கள் ஆழங்களை புரிந்து கொள்வதற்கு பரிசுத்த ஆவியானவரின் வெளிச்சம் உடையவனாக இருக்கிறான் பாருங்க. அது அவனுக்கு முக்கியமாக தேவைப்படுகிறதா இருக்குது பாருங்க. ஒரு காரியம் நம்மளுக்கு நம்ம செயல்படுகிறோம் அப்படின்னா அது ஆவிக்குரிய ரீதியிலும் செயல்படலாம், மாம்சத்துக்குரிய ரீதியிலையும் செயல்படலாம். ஆனால் ஒரு காரியம் நடக்குதுன்னா உடனே நம்மளுக்கு என்ன ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னா மாம்சம்தான் இல்லையா? ஆவிக்குரியது வந்து வெயிட் பண்ணும். ஆனால் தேவன் நம்மளோடு பேசுகிறவராக இருக்கிறார். அது பேசும் பாருங்கள். ஆவிக்குரிய மனிதன் பேசுவான். ஆனால் அதை கேட்டு செயல்படுகிற பொறுமை, நிதானம் யாருக்கு இருக்காது? மாம்சத்துக்குரிய மனதுக்கு இருக்காது. அப்போது ஒரு மனிதன் என்பவன் ஆவிக்குரிய ரீதியிலும் செயல்பட முடியும், மாம்சத்துக்குரிய ரீதியிலும் செயல்பட முடியும். அதான் தேவன் இன்றைக்கு நம்மளுக்கு வெளிப்படுகிற உணர்த்துகிற ஒரு காரியம் என்னவென்றால், நம்ம ஆவியில வழி நடத்தப்பட வேண்டும் என்று தேவன் இடைப்படுகிறார். ஆவிக்குரிய ரீதியில் நம்ம செயல்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பாருங்க, ஒருவருக்குள் பரிசுத்த ஆவியானவர் இருந்தால் தான் நல்ல ஒரு தெய்வீக உண்மைகள் அவனுக்கு தெளிவாக தெரியும் பாருங்கள். அப்போ ஆவி அற்ற நிலை தேவன் வார்த்தையை மறைக்கிறது. அப்போது நம்ம பரிசுத்த ஆவியான் பெற்றுக்கொண்டிருக்கோம். நம்ம வேத வார்த்தையில் வெளிச்சத்தோடும் படிக்கிறோம். ஆனால் சில வேளைகளில் ஏன் அது ஆவிக்குரிய நிலையில் நம்மளால் வழிநடத்த முடியல? ஏன்னா நம்ம ஆவியானோட சத்தத்தை கேட்கறது இல்லை. அவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்து நடக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறதில்ல, முயற்சிக்கிறது இல்லை. அதனால தான் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறோம், நிறைய போராட்டங்களுக்கு நம்மளே வழிவகுக்கிற மாதிரி இருக்கிறது. இப்போது 1 கொரிந்தியர் 3:16 சொல்லுது பாருங்களேன், நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாக இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? அப்போ தேவனுடைய ஆவி நம்ம மேலே இருக்குது, நம்ம மேலே வாசம் செய்கிறதா இருக்குது. பாருங்கள், இதை ஒவ்வொரு வேளையிலையும் நம்ம உணர வேண்டும். ஒன்றும் இல்லை, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரு காரியம் நடக்குது அப்படின்னா நம்ம ஆவியில் வழி நடத்தப்படுகிறவர்கள் அப்படின்ற ஒரு உணர்வோட பொறுமையாக ரியாக்ட் பண்ணணும். மாம்சத்துக்கு ஒரு மனிதன் என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு இந்த பொறுமை இல்லை, அதான் உண்மை. உடனே ஒரு செயல்பட்டால் உடனே என்ன பண்ணுது, எமோஷனில் நம்ம படபடன்னு பேசிடுறோம். ஆனால் அதுதான் மாம்சத்துக்குரியது என்று பார்க்கிறோம். அப்போது நம்ம இது எப்படி சரி பண்ணுறதுன்னா, தேவன் நம்ம கூட இருக்கிறாரு, ஆனால் நம்ம தான் இதுக்கு வழிவகுக்கணும், நம்ம தான் சரி பண்ணணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வில் பவரை தேவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். நம்ம தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம வந்து பொறுமையாக நம்ம செயல்படணும்னு சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக இதில் நம்ம வெற்றியை ஜெயத்தை நம்ம பார்க்க முடியும். பாருங்கள், 1 கொரிந்தியர் 15:46 பார்க்கிறோம். ஆகிலும் ஆவிக்குரிய சரீரம் முந்தினதல்ல, ஜென்ம சரீரமே முந்தினது, ஆவிக்குரிய சரீரம் பிந்தினது. அப்போது இதிலே அந்த வசனத்திலே அழகாக சொல்லியிருக்கு பாருங்களேன். அப்போது டக்குன்னு எது வருதுன்னா எமோஷனில் மாம்சத்துக்குரிய மனிதன் தான் செயல்படுகிறான். அப்போது ஆவிக்குரிய மனிதன் எப்படி இருக்கணும்னா, அவன் சொல்கிறத கேட்கறதுக்கு நம்ம விட்டு கொடுக்கணும், நம்ம பரிசுத்தமாய் வாழ விட்டு கொடுக்கணும். நம்ம தேவனுடைய வார்த்தையை கீழ்ப்படுகிறவர்களாய் முதலாவது அந்த காரியத்தை நம்ம என்ன பண்ணணும், இருதயத்தில் வைத்து கொண்டு ரியாக்ட் பண்ணணும் பாருங்கள். பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தல்கள், அவருடைய ஆழங்களை புரிந்து கொள்வதற்கு அந்த வெளிச்சம், பரிசுத்த ஆவியின் வெளிச்சம் நம்மளுக்கு ரொம்ப தேவை, நம்மளுக்கு தேவை உள்ளதாக இருக்குது பாருங்கள். ஒருவருக்குள் பரிசுத்த ஆவி இருந்தால்தான் தெய்வீக உண்மைகள் தெளிவாக விளங்குப்பாங்க. அவருடைய பேச்சு நம்ம கேட்டோம்னா நம்ம உண்மையாக சொல்கிறோமாங்க, தேவனுடைய நம்ம மேலே வைத்திருக்க திட்டம் நிறைவேறிடும். அப்போ இது எப்படி நிறைவேறும்னா, அந்த ஆவிக்குரிய மனிதன் சொல்வதை கேட்கும் பொழுது தான். அப்போது பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டால்தான் நம்ம ஒரு நபர்கிட்ட பேசுகிற மாதிரி நம்ம பேசலாம் பாருங்களேன். இதுக்காக நம்ம போராட வேண்டியதில்லை. அவர் இப்போ ஒரு நபர்கிட்ட, ஃப்ரெண்டுகிட்ட எப்படி பேசுகிறோமோ அது மாதிரி பேசலாம் அவர்கிட்ட. அவர் ஆவியில் வெளிப்படுத்துவார், அந்த உணர்வு ஆவிலேருந்து வரும் பாருங்கள்.
அதாவது பக்கத்தில் விசிபிளாக பேசுகிற மாதிரி அவர் பேசுவார். ஆனாலும் அநேக முறையில் அவர் அந்த இருதயத்தில் அந்த தோன்றும் அந்த நினைவுகள் ஆவியானவர் அதை தோன்ற வைப்பார். பாருங்கள், வேதம் வாசிக்கிறப்போ நம்ம ஒரு வெளிச்சத்தோடு வாசிக்க வேண்டும். ஒருவேளை அப்படி பெற முடியல, வெளிச்சம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணலாம்? பரிசுத்த ஆவியானவர்கிட்ட உதவி கேட்டால் அவர் கொடுக்கிற தேவனாக இருக்கார். அவர் நம்மளை வழி நடத்துவார். நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளும்படியாக தான் வைத்திருக்கார். பாருங்கள், எதுவுமே நம்ம எல்லாம் செய்து முடித்துட்டார் சிலுவையில். ஆனால் நம்ம கேட்கணும். பாருங்கள், ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் ஒவ்வொரு நிலையிலும் தேவன்கிட்ட கேட்குறப்போ அவர் நம்மளுக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அப்போ வேதத்தை படிக்கும்போது நம்ம மனித அறிவு மட்டுமே போதாது பாருங்க. ஆவியின் வெளிச்சம் இருந்தால் தான் அதை வாசிக்கவே முடியும். அப்போ தான் அதை என்ன மறைப்பொருள் இருக்குது, வெளிப்பாடு நிறைந்த காரியங்கள்லாம் நம்மளுக்கு கர்த்தர் உணர்த்துவார் பாருங்க. அநேக வேளையில் இப்படி தான் நம்ம ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆவிக்குரிய காரியங்களை நம்ம நடக்காதபடி எது முந்தினதாக செயல்படுகிறதுனா மாம்சத்துக்குரியது தான் வெளிப்படுது. ஆனாலும் நம்ம ஜெபம் பண்ணலாம், நம்ம உதவி கேட்கலாம், ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எங்களுக்கு ஆவிக்குரிய ரீதியில் நாங்கள் நடக்க தேவ உதவி செய்யுங்க, எங்களுக்கு அப்பா வழி நடத்துங்க, உங்கள் கிருபை எங்கள் மேலே நிரப்புங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம், ஜெபிப்போம். பரிசுத்த ஆவியானவரே, எங்கள் உள்ளத்தை உம்முடைய வெளிச்சத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. தேவனுடைய வார்த்தை எங்களுக்கு தெளிவாக வெளிப்பட உம்முடைய வெளிச்சத்தை நாங்கள் கேட்கிறோம் அப்பா. எங்களுடைய அறிவால் அல்லப்பா, உம்முடைய ஆவியின் வழியாகவே வாழ செய்ய அப்பா கிருபை புரியும் ஆண்டவரே. இயேசு நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.